ஸோ கவிதா, சரிங்களா? கவிதா கேட்டுக்கிறீங்க. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி ஐந்து பத்து இருபத்தஞ்சு பிஎம் சேலம். அரசு வேலை எப்போது, திருமணம் எப்போது, கணவர் எப்படி ஐயா அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வி. ஜாதகம் வருது பாருங்க. இருபத்தி ஒன்னு ஐந்து சாரி இருபத்தி ஒன்னு மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஓகேங்களா? இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி ஐந்து பத்து இருபத்தஞ்சு பிஎம் பத்து இருபத்தஞ்சு பிஎம் ஊர் சேலம். உங்களுடைய ஜாதகம் விருச்சிக லக்னம். சரி, விருச்சிக லக்னம், கடக ராசி, நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்றாம் பாதம். இப்ப நடக்கும் தசை கேது தசை. ஸோ கேது தசை உங்களுக்கு வர மார்ச் இருபதோட சனி புத்தி முடியுது. அடுத்தது புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் மார்ச்சுக்கு அப்புறம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகுது. கேது தசை புதன் புத்தி, அடுத்த மேஜர் ரோல் சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ அதனால ஜாதகம் எப்படி நிக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்க, உங்க ஜாதகத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்குமானா கிடைக்கும். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஏஜ் இருக்கா? இப்பதான் நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஸோ அதனால உங்களுக்கு லாங் லாங் பீரியட் இருக்கு. ஸோ எப்பப்பெல்லாம் எக்ஸாம்க்கான காலம் வருது, எப்பெல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க, நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க, அது உங்களுக்கு எலிஜிபிளா என்ன படிச்சிருக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிடைச்சிரும். இன்னைக்கு தான் கிடைக்க போகுது. நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க எனக்கு தெரியணும், அது தேடி பார்க்கணும், டைம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அடுத்த பாயிண்ட். ஓகேவா? ஸோ எந்த எக்ஸாமுக்கு எழுத போறீங்க, அது எப்போ வரப்போகுது, ம் இது வந்து அரசோட நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்லும்போது அரசு என்னைக்கு அனௌன்ஸ் பண்றாங்க, என்னைக்கு ரிசல்ட் பண்ண போறாங்க, இதெல்லாம் தேடணும். அந்த டைம் உங்களுக்கு சூரியனுடைய தொடர்பு. ஓகேவா? அது யோக கிரகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா கிடைக்க போகுது. இங்க அப்படிதான் இருக்குது. ஸோ அதனால ஸோ கன்ஃபார்மா உங்களுக்கு அரசு வேலை உண்டு. இந்த புதன் புத்தியிலேருந்து உங்களுக்கு அந்த அமைப்பும் பலமா நிக்குது. புதன் குரு பரிவர்த்தனை சூப்பரான பரிவர்த்தனை. புதன் செமையா பலமா நிக்குது. நீச்சபங்க ராஜயோகம் பரிவர்த்தனையிலும் உச்சமா போகுது. ஸோ நல்ல ஸ்டடிஸ் உங்களுக்கு உள்ள வரணும். ஸோ அதனால கன்ஃபார்மா ஒரு நல்ல ஹை கிரேடான ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஜாதகத்தில் சூரியன் அஞ்சாம் இடத்தில், சூரியன் சுபத்துவம் அதிக சுபத்துவமாகிறார். ஸோ அதனால கன்ஃபார்மா எந்த ஜாப் போனாலும் ஒரு பிரைவேட் செக்டர்ஸ் போனா கூட ஒரு உயர் பதவியில போய் நிற்கக்கூடிய ஒரு ஜாதகம் கவிதா. ஸோ அதனால ஜாதகம் சூப்பரா இருக்கு, அரசு வேலை கன்ஃபார்ம். இப்ப புதன் புத்தி, அது உங்களுக்கு எலிஜிபிள் ஃபார் அரசு வேலை. ஆனா நான் சொன்னதுனால அன்னைக்கு அந்த கிடைச்சிடணும், அதுக்கு நான் மட்டும் பொறுப்பு கிடையாது, கவர்மெண்ட்டும் அதுக்கு ஏத்துக்கணும். ஸோ அன்னைய டைம் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாபா இருக்கணும், நீங்க அதுக்கு அப்ளை பண்ணணும். அவன் எக்ஸாம் வச்சு இந்த ஒரு வருடத்துக்குள்ள ரிசல்ட் கொடுத்தா தான் நான் சொன்னது நடக்கும். இவ்வளவு விஷயம் உள்ள இன்டர்லாக் இருக்குது. இல்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அடுத்த ஆட்சி மாற்றங்கள்லாம் சம்திங் ஏதோ வருதுன்னா ஹோல்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்ண முடியும்? உங்களுக்கான அமைப்பு யோகமாக இருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா இதை எப்படி நீங்க எடுத்துக்கிறது, எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறதுனா, நான் கொரோனா பீரியட்ல நான் ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் ஏகப்பட்ட பேர்த்துக்கு சொல்லியிருந்தேன், வெளிநாட்டுக்கு போவீங்க சார், இன்னைய காலகட்டம் ஆன்சைட்லாம் உங்களுக்கு கிடைக்கும் சார், வெளிநாட்டு வாழ்க்கை சூப்பரா இருக்கும் சார் சொன்னேன். ஆக எல்லாத்துக்கும் போறாங்களா? எல்லாத்தையும் முடக்கி வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. அவங்க வந்து கேட்க முடியுமா? இப்போ இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? ஓகேவா? ஸோ உலகியல் ஜோதிடம் சொல்லும் விதிக்குள்ளதான் தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலன்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது சொல்லாம சொல்லி இருக்குதுன்னு அர்த்தம். அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதுபோல அரசு வேலை அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல மட்டும் கிடையாது, அரசாங்கமும் சேர்ந்து உங்களுக்கு கை கொடுக்கணும். இந்த யோகம் இருக்கா? இருக்கு. அண்ட் then திருமணம், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க. சுக்கிர திசை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் வரும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? கணவர் எப்படி ஆவியான்னு சொன்னீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அண்டர்லைன் வேர்ட், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் வரும். ஏன்? சுக்கிரன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுக்கிரன் உங்களுக்கு உச்சமா நிற்கிறார். ஸோ அதனால உங்க ஜாதகத்தில் சந்திரன், நான் மறுபடியும் சொல்றேன், சந்திரன் ஜாதகத்தில் எப்படி நிற்கிறார்? கடகர். ஓ சாரி, உங்க ஜாதகத்தை நான் காட்டவே இல்லை பாருங்க. ஐயோ சாரி சாரி சாரி, ஜாதகத்தை நான் உங்களுக்கு காட்டாமையே இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். சாரிம்மா. கவிதா தானே? கவிதா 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 ஒரு நிமிஷம். கவிதா, உங்களுடைய ஜாதகம் இதுதான் பாருங்க. இந்த ஜாதகம் ஜாதகம் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. விருச்சிக லக்னம், லக்னாதிபதி உச்சம், சந்திரனுடைய பார்வை. இது ஒரு பாயிண்ட் போதும் சார், இந்த ஒரு பாயிண்ட் போதும். ஜாதகம் உயர்தரமான ஜாதகம். சந்திரன் பாக்யாதிபதி, இப்பதானே சொன்னேன், பாக்யாதிபதியாக விருச்சிக லக்னம் மேச லக்னத்துக்கு பாக்யாதிபதியான சந்திரன் பலமா நிக்கணும். ஆட்சி உச்சமா இருந்துச்சு, அதனுடைய அதியோகம் கேந்திரத்துலலாம் கிரகங்கள் மாட்டிக்கிச்சுன்னா சூப்பர். இந்த ஜாதகத்துல லக்னாதிபதியை மாட்டிக்கிட்டார், சரிங்களா? ஒரு ஆட்சி பெற்ற சந்திரனுடைய பார்வையில் உச்ச செவ்வாய், அதி சூப்பரான யோக ஜாதகம். அடுத்த தசை சுக்கிர தசை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமையும். அரசு வேலை கண்டிப்பாக உண்டு. அடுத்து வரக்கூடிய புதன் புத்தி அப்புறம் மார்ச் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஏஜ் எலிஜிபிளா இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்க. அரசாங்கம் அதற்குள்ள உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றாங்கன்னா அதுல உங்க பேர் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? நன்றி.